வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. வா வா முருகா, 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 வேல் வேல் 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 முருகா, வா வா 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 முருகா, வேல் வேல் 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 முருகா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, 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 வா வா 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 முருகா. வேல் முருகனுக்கு, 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 பெருமாளுக்கு, பெருமாளுக்கு, ஆண்டவருக்கு, ஆண்டவருக்கு, முருகப்பெருமானுக்கு, வேல் முருகனுக்கு.
யூடியூப்ல வரப்போகுது.
யூடியூப்லேயே போட வேணாம்.
ஆமாம் ஆமாம்.
வஜ்ரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எல்லாம் வல்ல பாம்பன் ஸ்ரீ முக்குலோத்பவ சுவாமியுடைய பெரும் கருணையினாலே திருமுருக பெருமானுடைய திருவருளை பெறக்கூடிய வாய்ப்பினை இந்த பௌர்ணமி பூஜை மூலமாக பெற்றிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆடி மாத பௌர்ணமி பூஜையில் ஞானமே வடிவாகிய கருணை கடலாக விளங்கக்கூடிய கந்தபிரானை பாம்பன் சுவாமிகள் இயற்றிய தோத்திர பாமாலையால் பாடி துதித்து வழிபாட்டின் மூலமாக குருவருளையும் திருவருளையும் பெற்று நலமும் வளமும் நம்முடைய வேண்டுதலும் நிறைவேற பெற்று சீரும் சிறப்போடு வாழ்வோமாக என்று சொல்லி பூஜை ஆரம்பிக்கின்றோம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கபிலாய மகாகஜாய மகாமுகோதராய மகா உக்ராய மகாகஜாய மகாபுரத்கஜாய மகாகிருஷ்ணாய மகாபாலகிருஷ்ணாய மகா ஓம் கல்யாண குணகுணாய ஸ்ரீ ஜெயகணபதி வாதனத்திய புஷ்பாஞ்சம் சமர்ப்பயாமி. என்னிடத்தை இப்படி மினிதவரும் எப்படி நன்மையே சண்முகநாத தன்னுள் எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்த அன்னமே அக்க பொன்மை கணபதியை போற்றி என போற்றுகின்றேன். அருள்மிகு ராஜகணபதியே, அருள்மிகு சிவகாமி சமேத நடராஜ பெருமானே, மகாலட்சுமி சமேத ஸ்ரீ நாராயண பெருமானே, ஸ்ரீ சரஸ்வதி சமேத பிரம்மமூர்த்தியே, ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத
ராஜகணபதி, அருள்மிகு சிவகாமி சமேத நடராஜ பெருமானே, மகாலட்சுமி சமேத ஸ்ரீ நாராயண பெருமானே, ஸ்ரீ சரஸ்வதி சமேத பிரம்மமூர்த்தியே, ஸ்ரீ வள்ளிசனா சமேத
சண்முக பரம்பொருளே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, பஞ்சபூதங்களே, சப்த ரிஷிகளே, அஷ்டதிக்கு பாலர்களே, நவ வீரர்களே, நவ கிரகங்களே,
சண்முக பரம்பொருளே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, பஞ்சபூதங்களே, சப்த ரிஷிகளே, அஷ்டதிக்கு பாலகர்களே, நவ வீரர்களே, நவகிரகங்களே,
அருள்மிகு பாம்பன் சுவாமிகளே, அருள்மிகு அகத்திய பெருமானே, அருள்மிகு அருணாத பெருமானே, அருள்மிகு இடும்பு பெருமானே, அருள்மிகு கடம்ப பெருமானே, ஸ்ரீ பிரம்மசக்தியே, மடாலயத்தை காத்து ரட்சிக்கும், பரம ரகசிய சக்தியே, எங்கள் குலதெய்வமே, இப்பிரபஞ்சத்தின் இயக்கத்திற்கு காரணமான தவசியர்களே, ஞானியர்களே, சித்தர்களே, எளியவர்களாகிய நாங்கள் செய்ய இருக்கக்கூடிய பௌர்ணமி குமாச பூஜையும் பௌர்ணமி தீர்த்த பூஜையும் அருள் கூர்ந்து அங்கீகரித்து ஏற்றருளச் செய்து எங்கள் பிரார்த்தனைகள் யாவையும் வேண்டுதல்கள் யாவையும் நிறைவேற்றச் செய்து மனநிறைவோடு பொருளறிவும் தந்து நலமோடு வளமோடு பல்லாண்டு வாழவும், மடாலய வழிபாடுகள் சிறக்கவும், அன்னதானங்கள் மேலோங்கவும், திருப்பணிகள் சிறக்கவும், அனைத்து விதமான திருஷ்டிகளும் தீய சக்திகளும் ஒரு சேர விலகவும் அருள் புரியும்படி பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம்.
பாம்பன் சுவாமிகளே, இடும்பு பெருமானே, கடம்ப பெருமானே, ஸ்ரீ பிரம்மசக்தியே, மடாலயத்தை காத்து ரட்சிக்கும் பரம ரகசிய சக்தியே, எங்கள் குலதெய்வமே, இயக்கத்திற்கு காரணமான தவசியர்களே, ஞானியர்களே, சித்தர்களே,
ததாஸ்து.